விசிகால இருந்து விலகிட்டீங்க. அதுக்கு திருமாவளவன் என்ன சொல்லிருக்காங்க, அவர் வந்து துடிப்பான அரசியல்வாதி, மாற்றத்தை ஏற்படும்னு நினைக்கிறாரு. ஆனா வந்து ஒரு கட்சியின் தலைமையின் கீழ் வந்துட்டு பிறகு அதுக்கு ஏற்ற மாதிரி அவர் செயல்படணும்னு சொல்லியிருக்காங்க. இதை பத்தி எப்படி பாக்குறீங்க?
இல்லை, தலைவருடைய வார்த்தைகள் வந்து எப்பயுமே நான் வந்து கட்டுப்படுறேன். அவர் என்ன சொல்றாரோ அவருடைய அவருடைய வாழ்த்துக்களையும் அவருடைய அன்பையும் அவர் சொன்ன அட்வைஸையும் எடுத்துக்கிட்டு கண்டிப்பாக அவருடைய நான் பயணிப்பேன்.
ஆனா மழை வெள்ளங்களோட பாதிப்புல வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசு வந்து பாரபட்சம் காட்டுறதாகவும், அதே மாதிரி இந்த தென் மாவட்டங்கள் மற்ற பகுதிகளை வந்து அதிகமான நிதி கொடுக்கப்பட்டு வட மாவட்டங்கள் வெறும் இரண்டாயிரம் ரூபாய் பிச்சை போடுறீங்கன்ற மாதிரி வேல்முருகன் வந்து கேட்டிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க சார்?
இன்னும் கொஞ்ச நாள் அவரையும் வந்து சங்கின்னு சொல்லிடுவாங்க.
அதே போல வந்து பாத்தீங்கன்னா அரசியல் கூட்டணி நேரத்துல தலைவர்களுக்கு வந்து மரியாதை தராங்க. ஆனா வெற்றி பெற்ற அமைச்சராயிட்ட பிறகு அவங்களோட உதவியாளர்களை விட்டு எங்களுக்கு வந்து கூப்பிடுறாங்க. இது வந்து ஒரு எப்படி பாக்க இதை எப்படி பாக்குறீங்க சார்? இது குற்றச்சாட்டம் வச்சிருக்காரு அவரு.
கண்டிப்பாக வேல்முருகன் அவர்களுடைய கருத்துக்களை வந்து நான் உடன்படுறேன். இதற்காக தான் வந்து ஒரு குறைந்த பட்ச செயல் திட்டத்தை உருவாக்கி எதிர்காலத்தில் வந்து ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குங்க என்கின்ற ஒரு விஷயத்தை எல்லா தலைவரும், அதுவும் முக்கியமாக கொள்கை தலைவர்கள் எல்லாருமே ஒரு புதிய அரசியலை உருவாக்கணுங்கிறதான் என்னுடைய குறிக்கோளாக இருந்துச்சு. அதை சொன்னதற்காக தான் என்னுடைய என்னுடைய ஒரு பனிஷ்மெண்ட்டாகவும் நான் பார்க்குறேன். பட் அந்த கொள்கையை கண்டிப்பாக என்னுடைய பயணத்தில் உறுதியாக என்னுடைய பிரச்சாரம் மூலம் உருவாக்குவோம்.
கடைசி ஒரே ஒரு கேள்வி சார்.
நீங்க அதிக அதிக ஆர்வமா இருக்கிறதாவும் விரைவிலே மாற்றத்தை எதிர்பார்க்கிறதாவும் விமர்சிச்சிருக்காரு திருமாவளவன் அவர்கள்.
திருமாவளவனுடைய விமர்சனங்கிறது என்னுடைய ஒரு அட்வைஸாக தான் நான் பார்க்குறேன். நான் அவர் அவர்கிட்டருந்து நான் நிறைய விஷயங்கள், அதுவும் கல அரசியலில் வந்து நான் அவர்கிட்ட இருந்து நிறைய கற்றுருக்கேன். அவர் எனக்கு எப்பயுமே ஒரு ப்ரொஃபஸர், ஒரு ஆசான். அவர் அவருடைய எப்பயுமே நான் என்னுடைய லெட்டரில் குறிப்பிட்ட மாதிரி கொள்கை சார்ந்த அரசியலில் அவருடைய அவரோட எப்பயுமே என்னுடைய பயணம் இருக்கும்.
நீங்க தாவேக்கால இணைய போறதாவும் ஒரு கருத்து சொல்லப்படுது.
ஆனா கடைசி கேள்வி, இது போல ஒரு தகவல் வந்திருக்கு
தாவேக்கால இணைய போறதாவும் சொல்லப்படுது.
இல்லை, இன்றைக்கு வந்து எந்த இணைப்பு அப்படிங்கிறத விட என்ன செய்யணுங்கிறது வந்து வந்து இன்னும் தீவிரமாக வந்து யோசிச்சுட்டு இருக்கேன்.
சார்.
எனக்காக வந்து இந்த இரண்டு வருடம் விடுதலை சிறுத்தைகள் தோழர்களுடன் பயணித்த எல்லா தோழமைகளுக்கும் என்னுடைய கூட இருந்த சக தோழர்களுக்கும் என்னுடைய நன்றி.
சார் முக்கியமான கடைசி கேள்வி, அதே போல வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து பிஜேபியோட பி டீமா செயல்படுறீங்கன்னு சொல்லிட்டு நிறைய அதிகப்படியான
தாவேக்கால தாவேக்கால
ஸோ இன்றைக்கி வேல்முருகன் பேசியிருக்காரு, அவரும் பி டீமு, அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க.
குற்றச்சாட்டு.
உங்களுக்கு சாம்சங் தொழிலாளர்களுக்காக போராடினா நீங்கள் வந்து உங்களை நக்சலைட்னு சொல்லுவாங்க. மழை வெள்ளத்தில் வந்து மக்களுக்கு வந்து சாப்பாடு கிடைக்கலன்னா உங்களை வந்து சங்கின்னு சொல்லுவாங்க.
அரசியலுக்கு வந்து பிரச்சாரம் பிரச்சார களத்திலிருந்து ஒரு முழு நேர அரசியல அரசியல்வாதியாக வரும்பொழுது நமக்கு என் மீது ஏற்படக்கூடிய சந்தேகங்களுக்கு வந்து கண்டிப்பாக என்னுடைய பயணத்தில் தான் பதில் சொல்ல முடியும். அது வந்து நம்ம வந்து பெரியார் அவர்கள் மீதும் அம்பேத்கர் அவர்கள் மீதும் பல சந்தேகங்கள் எழுப்பும்போது அவருடைய வாழ்க்கை பயணத்தில் தான் வந்து அதுக்கான பதிலை சொல்ல முடியும். விமர்சனங்களும் விமர்சன யார் விமர்சிக்கிறாங்களோ அவங்களுக்கு நம்ம பதில் சொல்கிறத விட நம்மளுடைய பயணத்தின் மூலயமா பெரியார் அவர்களுடைய கருத்துக்களையும் அம்பேத்கர் அவர்களுடைய கருத்துக்களையும் அண்ணாவுடைய தேர்தல் அரசியலையும் புதிய மாற்றங்களையும் கொண்டு வரதுக்கான ஒரு பயணத்தை வந்து உருவாக்கும் பொழுது மக்கள் அவருடைய நம்பிக்கை முழுவதுமாக கிடைக்கும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
புதிதாக ஒரு கட்சி ஆரம்பிக்கிறது.
சார், நீங்க தவெகவில் இணைய போறதா சொல்றது உண்மையா இல்ல அது உண்மைக்கு புறம்பானதா?
எதிர்கால பயணம்ங்கிறது வந்து கூடிய விஷயத்தில் பத்திரிகையாளர்களோடு சந்தித்து நான் வந்து கண்டிப்பாக சொல்லுவேன். இதுதான் என்னுடைய.